மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசனுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் காலியாக உள்ள ஆறு மாநிலங்களவை பதவியிடங்களுக்கான தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டது. ஜூ ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் நேற்று வரை வேட்புமனு தாக்கல் செய்ய அவகாசம் விதிக்கப்பட்டிருந்த நிலையில Kamal Haasan கடந்த ஆறாம் தேதி திமுக சார்பில் அந்த ஒரு இடம் என்பது மக்கள் நீதி மையத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில Kamal Haasan அந்த ஒரு ஒரு இடத்திற்கு கடந்த ஆறாம் தேதி அவர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்தார். குறிப்பாக அவருடைய வேட்புமனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிந்த நிலையில இன்றைக்கு வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை காலை பதினோரு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசனுடைய வேட்புமனு பரிசீலனை நடைபெற்று முடிந்து அவருடைய மனு தற்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். எனவே மொத்தமாக பதிமூன்று வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து செய்திருந்த நிலையில நான் நாளா நாளை மறுதினம் பிற்பகல் மூன்று மணியோடு வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவு பெற இருக்கிறது. அதற்கு பிறகு போட்டியிருக்க போட்டியில் இருக்கக்கூடிய வேட்பா வேட்பாளர்களே தேர்ந்தெடுக்கப்பட்டவராக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குறிப்பிட்டு சொன்னா ஏழு சுயேட்சை வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. அவருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த வேட்புமனுல முன்மொழிய வேண்டும். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு முன்மொழிவு இல்லாத காரணத்தினால் அந்த ஆறு சுயேட்சை வேட்பாளர்களுடைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. எஞ்சிருக்கக்கூடிய ஆறு வேட்பாளர்களுடைய மனுக்கள் ஏற்கப்பட்டால் ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த நிலையில போட்டியின்றி அவர்கள் ஆறு ஆறு பேரும், அதாவது திமுக கூட்டணி திமுக சார்பில் நான்கு வேட்பாளர்களும் அதிமுக சார்பில் இரண்டு வேட்பாளர்களும் எஞ்சிருப்பாங்க. அவர்கள் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி பிற்பகல்ல போட்டியின்றி தேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில கமலஹாசனுடைய வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது பரிசீலனைக்கு முடிந்து. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.